எதை பத்தி? இதை பத்தியா?
மேடம், மத்திய குழு ஆய்வுக்கு வந்திருக்காங்க.
அதாவது
மத்திய குழு ஆய்வுக்கு வந்திருக்காங்க.
எதுக்கு
மழை வெள்ளத்தை அந்த மழை பிரச்சனை, நெல் பிரச்சனை எல்லாம் பார்க்கறதுக்கு ஆய்வுக்கு வந்திருக்காங்க. ஏற்கனவே ஆய்வுகள் நடந்துச்சு, ஒன்றும் வரல. இப்போ பண்றாங்க, எப்படி பாக்குறீங்க அதை?
இந்த முறையாவது ஒன்றியத்திலே இருந்து வந்திருக்கக்கூடிய ஆய்வுக்குழு அவர்களுடைய பரிந்துரையின்படி ஒன்றிய அரசு நாம் கேட்கக்கூடிய நிவாரணத் தொகையை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறேன். ஒவ்வொரு முறையும் முதலமைச்சர் அவர்கள் கேட்கக்கூடிய நிவாரணத்தில் மிக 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 ஒரு கிள்ளி கொடுக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு நிவாரணத்தை ஒன்றிய அரசாங்கம் தமிழ்நாட்டிற்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. இங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அது எந்த வகையிலும் பயன்பெறாத அளவிற்கு, முக்கியமாக விவசாயிகளுடைய துன்பத்தை எல்லாம் கணக்கிலே எடுத்துக்கொள்ளாத ஒரு வகையிலே அவர்கள் நிவாரணத்தை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்கு உண்மையிலேயே உதவி செய்யக்கூடிய எண்ணத்தோடு நிவாரணம் வழங்கப்பட வேண்டும்.
மேடம், 33,000 கோடி.
மேடம், பீகார் எலெக்ஷன் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? Bihar election, what is your view?
பொறுத்திருந்து பார்ப்போம். ஜனநாயகம் வெல்ல வேண்டும் என்பதுதான் அத்தனை பேருடைய எதிர்பார்ப்பு. வெல்லும் என்ற நம்பிக்கையோடு காத்திருப்போம்.
மேடம், இந்த எல்ஐசியில் வந்து 33,000 கோடி இருக்குல்ல, அவங்க ஏழை எளிய மக்கள் அவங்களோட அந்த ஃபண்டை வந்து இப்போ வந்து அதானி குழுமத்தில் வந்து அதை முதலீடு
Madam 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 madam, DMK அரசு வந்து டாஸ்மாக் மேல காட்டுற அக்கறையை வேளாண் மேல காட்டுற அப்படிங்கிற மாதிரி ஒரு
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.